அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நம்ம நினைத்த காரியம் நூறு சதவீதம் தடையின்றி நடக்க மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க பன்னெண்டு நாட்கள் சொல்லணும். மந்திரத்துக்கு மந்திர சாப நிவர்த்தி பண்ணணும் மற்றும் பொது விதிகளான பிரணபிரதிஷ்டை சித்தி பண்ணியிருக்கணும், மகா கணபதி நீங்க சித்தி பண்ணியிருக்கணும், குலதெய்வ பூஜை பண்ணி முடிச்சிருக்கணும். அதன் பிறகு இந்த மந்திரம் நீங்க சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு பலன் கொடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்க பௌர்ணமி இல்லாட்டி அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. தொடர்ந்து பன்னெண்டு நாட்கள் ஜெபிக்கணும். மந்திரம் ஜெபிக்கும் போது ரொம்ப சுத்தபத்தமா இருந்து ஜெபிக்கணும். எந்த வித கெட்ட பழக்கங்களும் உங்களுக்கு இல்லாம இருக்கணும். மந்திரத்தை காலை வேளையில மட்டும் நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். காலையில சூரியன் உதயமாகறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மந்திரம் சொல்ற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு தடவை நீங்க மந்திரம் சொல்ற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். பன்னெண்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு சித்தியாக ஆரம்பிக்கும். சித்தியாகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன விஷயம் தடையின்றி நடக்கணுங்கிறத முதல்ல பிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மனசுல நினைச்சிட்டு இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பாக எந்த ஒரு தடைகளா இருந்தாலுமே அந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிச்சு அது உங்களுக்கு நிச்சயம் வெற்றி பெற ஆரம்பிக்கும். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. இப்ப நம்ம இதற்கான மந்திரங்கள் பார்க்கலாம்.